CSK அணியிலேருந்து அஸ்வின் அவர்கள் போயிட்டாரு, 9 கோடி வந்து மிச்சமாயிருச்சு. இப்ப பாத்தீங்கன்னா மும்பை அணி வந்து CSK வந்து ட்ரேட் பண்ணி ஒரு சில பிளேயர்களை வந்து கேட்கறதா நியூஸ்மே வந்திருக்கு. தீபக் சகாரை கொடுத்துட்டு யாரை வாங்க போறாங்க? டெவல் பிரவிஸா இல்ல ஆயுஷ் மாத்ரேவா? ஒருவேளை ஆயுஷ் மாத்ரே டெவல் பிரவிஸ் சம்மதிச்சா அது நடக்குமா? அதை பத்தி நம்ம பார்க்க போறோம். தோனி அவர்களுக்கு இந்த சீசன் வந்து கடைசி சீசன் சொல்லப்படுச்சு. நெக்ஸ்ட் சீசன் கடைசி சீசனா இருக்குமா? ஃபைனலி பாத்தீங்கன்னா ஆர்சிபி வந்து ஐ அம் பேக்டா, திரும்பி வந்துட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க. எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்தலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணாம பாக்குறீங்க. முன்னாடி இருந்த சப்போர்ட் வந்து இப்பெல்லாம் ரொம்பவே கம்மியா இருக்கு. இப்போ இந்த வீடியோ பாக்குற எல்லாருக்கும் பாத்தீங்கன்னா கொஞ்சம் லைக் பண்ணிட்டு உங்களோட கருத்துக்கள்லாம் கமெண்ட்ல சொன்னீங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். இல்லை எந்த மாதிரி வீடியோ எதிர்பார்க்குறீங்க அப்படின்ற மாதிரி சொன்னீங்கன்னா கூட ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். அதாவது முன்ன இருந்த பீக் மூமெண்ட் வந்து இப்போ ரொம்பவே கம்மியா இருக்கு. அதனால வந்து வீடியோஸ் போடணும் அப்படின்னா நீங்க தொடர்ந்து ஆதரவு கொடுத்தாதான் போட முடியும். நல்லா கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புறேன். சரி, நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். அதாவது பாத்தீங்கன்னா ஃபைனலா வந்து CSKல வந்து பாத்தீங்கன்னா அவரா போயிட்டாரா இல்ல போக வச்சாங்களா அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. கெரியரோட பீக்ல இருந்தாரு அப்படின்னே சொல்லலாம் முன்னாடி. அது இப்ப கிடையாது. பஞ்சாப்ல கேப்டன்சி பண்ணியிருக்காரு, டெல்லியில இருந்திருக்காரு, பாத்தீங்கன்னா ராஜஸ்தான்ல போயிருக்காரு, அல்லா போல் நல்லா போல் அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா அப்படி ஒரு பரிமாணம், இந்த சைடு யூடியூபரா ஒரு பரிமாணம் அப்படி மாதிரி பல பரிமாணத்துல இருந்தாரு. ஃபைனலா பார்க்கும்போது எங்கு தொடங்கினாரோ அங்கேயே பாத்தீங்கன்னா முடிச்சிட்டாரு. CSKல தான் தொடங்கினாரு, அதனால இந்தியன் டீமுக்கும் போனாரு. அதே மாதிரி CSKலே பாத்தீங்கன்னா முடிச்சிட்டாரு. போன மே தான் பாத்தீங்கன்னா கடைசியா அவர் ஆடினது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். கடைசியா ஆடினாரு. அப்போ கூட இந்த ரிட்டையர்மெண்ட்டை கூட சொல்லியிருந்தா இன்னுமே அவரை செலிப்ரேட் பண்ணியிருக்கலாம். இப்ப இருக்க அந்த ஹேட் கூட இருந்திருக்காது. ஃபைனலா பார்க்கும்போது இப்போ நெக்ஸ்ட் சீசன் கூட ஆடி இருக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் ஒரு சில பேர்லாம் சொல்லுவாங்க. ஆடிட்டு கூட ஒரு ரிட்டையர்மெண்ட் அறிவிச்சிருக்கலாம், எதுக்கு இப்படி பண்ணாரோ அப்படின்ற மாதிரி ஒரு சில பேர் சொல்றாங்க. ஆனா அவருக்கு ஹாப்பி அப்படின்னு சொல்லிட்டு பேட்டியெல்லாம் சொல்லியிருக்காரு. ரொம்பவே சந்தோஷமா இருக்கு, நான் எதிர்பார்க்கவே இல்லை இவ்வளவு பேர்லாம் வருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வீட்டு வாசல்ல வீட்டு எல்லாம் பேட்டியெல்லாம் எடுக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இப்ப CSK பர்ஸ்ல பாத்தீங்கன்னா 9 கோடி 75 லட்சம் பாத்தீங்கன்னா அப்படி எடுத்து வைங்கப்பா அப்படின்ற மாதிரி ஆட் ஆயிருச்சு. ஒரு சைடு பாத்தீங்கன்னா கேமரூன் கிரீனை கூப்பிடுங்க, இந்த சைடு பாத்தீங்கன்னா பிரெவிஸை கூப்பிடுங்க அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா இன்னொருத்தர் இருப்பாரு வந்து நியூசிலாந்துல, அவரை கூப்பிடுங்க அப்படின்ற மாதிரி நிறைய ஸ்பெகுலேஷன் அந்த மாதிரிலாம் போயிட்டு இருக்கு. இந்த நேரத்துல பாத்தீங்கன்னா CSKக்கு வந்து ஒரு செக் வைக்கிற மாதிரி பாத்தீங்கன்னா மும்பை அணி வந்து ஒரு சில பிளேயரை வந்து ட்ரேட்ல கேட்கறாங்க அப்படின்ற மாதிரி போயிட்டு இருக்கேன். அப்படின்னு நான் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா மும்பையை பொறுத்தளவு அவங்க ஒரு ட்ரேட் விஷயம் நடக்குது அப்படின்னா கண்டிப்பா அதை முடிச்சிருவாங்க. ஏன்னா வந்து ஹர்திக் பாண்டியாலாம் வாய்ப்புள்ள என்ன நீ சொல்லி கேப்டன்சி கொடுத்து எப்படி வச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஆனா அன்அபிஷியல் இவ்வளவு கொடுத்தாங்க அவ்வளவு கொடுத்தாங்க அப்படின்லாம் போயிட்டு இருந்தாலுமே நாங்க ஹர்திக்கை இறக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா ஹர்திக்கை இறக்கி அந்த ரீசன் என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியும். இருந்தாலுமே பாத்தீங்கன்னா ஹர்திகை கொண்டு வந்து கேப்டன்சி எல்லாம் கொடுத்தாங்க. அப்படி இருக்கும்போது அவங்களோட பிளேயிங் லெவல்ல என்ன பிரச்சனை இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா will Jacks ஒரு சில காப்பாத்தி கொடுத்தாரு. அந்த டாப்லயும் டூப்லைனாலதான் வந்து வெளியில போனாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆல்மோஸ்ட் வந்து போன சீசன் வந்து கப் அடிக்கிறதுக்காக நெருக்கி வந்துட்டாங்க. இன்னும் கொஞ்சம் விட்டுருந்தா வந்து 6வது கப் அடிச்சிருப்பாங்க. அதனால வந்து மும்பை வந்து எப்போதுமே வந்து சரியா வந்து எடை போட முடியாது.
ஏன்னா இவங்க இப்படின்னா இப்படின்ற மாதிரி ஆயிடுவாங்க. ஒரு சில சீசன் வந்து அவங்களுக்கு சரியா அமையாம போயிட்டு இருக்கு. அதனால இந்த தடவை இறங்கி அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாவே வந்து தட்டி தூக்கிடுவாங்க. அதனால என்ன பொறுத்த ஓப்பனிங் ஆர்டர் கூட பிரச்சனை கிடையாது. ஜானி பெஸ்டோ கூட அள்ளி போட்டாலும் போட்டுருவாங்க. ரோஹித் சர்மா ஃபார்ம்ல தான் இருந்தாரு, போன தடவை செம்ம ஃபார்ம்ல இருந்தாரு. ஒரு சில மேட்ச் தான் வந்து தடங்களாச்சு. ஆனா இந்த will Jacks, இந்த டூப்ளி எல்லாம் இறக்கி விட்டு அப்புறமேட்டு சாட்னர் வந்து நல்லா பண்ணிட்டு இருக்காரு. தீபக் சகர் அடிக்கடி கால் உடஞ்சு ஃபைனல் உட்காந்தனாலதான் ஃபைனல் போக முடியாம போச்சு. அப்படி இருக்கும்போது இந்த குறைகள்லாம் சரி பண்ணிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாவே வந்து ஒரு மிரட்டக்கூடிய டீமா வந்து ஆயிருவாங்க. நம்ம தளபதி சொல்ற மாதிரி ஒண்ணு அவங்களுக்கும் எங்களுக்கும் தான் போட்டிங்கிற மாதிரி மும்பைக்கும் சிஎஸ்கேக்கும் தான் போட்டி அப்படிங்கிற மாதிரி வந்து களம் வேற லெவல்ல இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதனால வந்து கண்டிப்பா நான் சொல்ற பிளேயர்ஸ்க்கெல்லாம் வந்து அவங்க கழிச்சுட்டு சூப்பரா உள்ள கொண்டு வரதுக்காக வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா பிளான் பண்ணுவாங்க. அப்படின்னாவே அவங்க ஆக்ஷன் பர்ஸ்ல வந்து நிறையவே இருக்கும். அதனால வந்து எங்கிட்ட கூட தேடி பார்த்துட்டு டெவல் பிரவிஸ் நம்ம பையன் தான், ஆயுஷ் மாத்திரே மும்பை தான், அப்படி இருக்கும்போது இவங்களே நம்ம கேட்டு பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பண்ணலாம் கண்டிப்பாவே. அது எல்லா டீமும் பாத்தீங்கன்னா எல்லா பிளேயர்ஸ்டையும் வந்து பாத்தீங்கன்னா அப்ரோச் பண்ணி பார்ப்பாங்க. நீங்க நல்லா விளாடுறீங்க, நம்ம டீமுக்கு வாங்க, மெகா ஆக்ஷன் அடுத்து வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா உங்களை ரீட்டைன் பண்ணி வச்சுக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இதுல வந்து அந்த பிளேயர்ஸ்க்கு வந்து சம்மதம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாவே வந்து இந்த இருக்க டீம்கிட்ட பேசிட்டு வந்து போயிருவாங்க. அதை பத்தி தான் நம்ம வந்து சொல்லவே நான் வந்தேன். அதனால வந்து இப்ப டெவல் பிரவிஸ் ஆல்ரெடி வந்து மும்பையில தான் இருந்தார். இருந்தாலும் பாத்தீங்கன்னா இந்த சீசன் வந்து யாருமே அவர் எடுக்கவே இல்லை, அன்சோல்ட் ஆனாரு. அன்சோல்ட் ஆனாலும் சிஎஸ்கேக்கு எப்படி வந்தாருன்னு சொல்லி நம்மளுக்கு நல்லாவே தெரியும். பிளேயிங் லெவன்ல இருக்கணும், நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு குர்ஜப்னீத் சிங்காக பாத்தீங்கன்னா 2 கோடி பக்கம் வந்து அதே அமௌண்ட்ல வந்து ரீப்ளேஸ் பண்ணா கொண்டு வந்தாங்க. வேற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா தரமான ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்து நாதாம்ல அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிட்டாரு. எல்லா டீமுக்கும் இவனை எப்படா விட்டான் அன்சோல்டா அப்படின்ற நிலைமையை ஆக்கி விட்டாரு. இப்பயும் தாக்கம் குறையவே இல்லை. 100 நான் தட்டுறேன் மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு 6ம் 4மா வந்து டொமஸ்டிக்ல தான் இங்க நல்லா பண்ணாரு அப்படின்னா ஏதாவது இந்தியாவுக்குள்ள வேர்ல்டு வைடு வந்து நாதாம்ல அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா வேற மாதிரி பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காரு. அதனால வந்து அவரோட ரேட் வந்து பாத்தீங்கன்னா மார்க்கெட்ல வந்து இன்க்ரீஸ் ஆயிட்டே இருக்கு. இப்ப ஆக்சன்ல விட்டாலும் தலை வந்து மினி ஆக்சன்ல வந்து 25 கோடி போவோம் அப்படின்ற மாதிரி போயிட்டு இருக்கு. அதனால சிஎஸ்கே தரப்புல இருந்து அவங்க வந்து கண்டிப்பா அவர் வந்து வச்சுக்கணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. மும்பை இப்ப போயிட்டு நீ ஆல்ரெடி நம்ம டீம்ல தான் இருந்த, மெகா ஆக்ஷன்லேயே உன்னை வந்து ரீட்டைன் பண்ணிக்கிறோம், ஒரு 10 வருஷம் நம்ம டீம்ல வந்து ஆடி கொடு, ஆல்ரெடி நம்ம டீம்ல தான் இருந்த, நம்ம டீமை பாரு, கார்த்திக், ரோஹித், திலக்கு, நம்ம பிள்ளைங்களை பாரு, நீங்க வந்துறியா அப்படின்ற மாதிரி சொன்னாங்க அப்படின்னா அவர் ஒருவேளை ஓகேன்ற மாதிரி சரி போயிடலாமா அப்படின்னு சொல்லி மனசு வச்சாரு அப்படின்னா கண்டிப்பா போயிடலாம். அதே மாதிரிதான் ஆயுஷ் மாத்திரேவும் அவங்க வந்து சரி நம்ம போயிடலாமா அப்படின்னு நினைச்சாங்க அப்படின்னா கண்டிப்பா போயிடுவாங்க. இல்லப்பா யாருமே எடுக்காத டயத்துல இவங்க தான் நம்மளுக்கு சான்ஸ் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் யோசிச்சாங்க அப்படின்னா கண்டிப்பாவே அவங்க இருந்தாங்க. அவங்களோட கையில தான் இருக்கிறது. இது சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட் கையிலயோ இல்ல வேற யார் கையிலுமே கிடையவே கிடையாது. யாருமே செக் வைக்க முடியாது. இப்போ போய் சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட்ல இல்ல எங்களை கூப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் போற விரும்புறேன், என்னை ரிலீஸ் பண்ணிருங்கன்னு சொன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. அதனால தீபக் சஹார் இது வந்து ஆல்ரெடி சிஎஸ்கேல தான் இருந்தாரு. அவரை கொடுத்துட்டு வேற யாராச்சும் வாங்குவாளா? ஆல்ரெடி பாத்தீங்கன்னா பத்திரானாவா இருக்கட்டும், ஒரு சில பிளேயர்கள்லாம் அவங்க கேட்டதா கூட நியூஸ்மே இருக்கு. அதனால வாங்குறதுக்கான சான்சஸ் இருக்கு அப்படின்ற மாதிரி தான் போயிட்டு இருக்கு. அதனால என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்மளுக்கு முன்னால இருந்தே நம்ம ஃபர்ஸ்ட் அந்த ஐபிஎல் முடிஞ்சோன்னு நம்ம சொல்லிட்டோம், அடுத்த சீசன் வந்து கண்டிப்பா நான் வந்து யோசிக்கிறது என்ன அப்படின்னா தீபக் சகரை வெளியில விட்டுருவாங்க, ட்ரை பண்ணா வில் ஜாக்ஸையும் விட்டுருவாங்க. அப்புறமேட்டு பாத்தீங்கன்னா அல்லா ஹசன் ஆஃபரை பாத்தீங்கன்னா அவருக்கு உடம்பு சரியில்லாம இருந்தனால இன்ஜுரினால அவரால் வர முடியாம போயிட்டு ரீப்ளேஸ்மெண்ட்லாம் எடுத்தாங்க. அதுவும் வந்து அந்த ஒர்க் அவுட் ஆகும் போயிருச்சனால அது ஒரு 4 கோடி இருக்கு, இவர் ஒரு 9 கோடி பக்கம். Will Jacks அப்படி இப்படின்னு தேத்தணும் அப்படின்னா ஒரு 3 பிளேயர் ரிலீஸ் பண்ணிட்டு ஒரு 20 கோடி கிட்ட அவங்க கையில இருக்கும். அதை வச்சு அவங்க கேமரூன் கிரீன்லாம் ட்ரை பண்ணி பல போட்டிகள் இருக்கும், ரேட்டை ஏற்றி விட்டுட்டு இருப்பாங்க, ஆர்சிபி எல்லாம் ஏத்துவாங்க. அதனால வந்து அதெல்லாம் எதுக்கு மாப்பிள்ள நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அது வேணாம், நம்ம வந்து ட்ரேட் மூலியமாவே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹர்திக் பாண்டியா பண்ண மாதிரி பண்றதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு. என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்து இருந்ததை பார்க்கணும். ஃபைனலா பாத்தீங்கன்னா நம்ம ஆர்சிபி வந்து I am பேக்டா அப்படின்னு சொல்லிட்டு ஆப்சண்ட் தான் ஆயிருக்கும், அதுக்காக பேன்லாம் கிடையாது, அடுத்த சீசன் நாங்க தான்ல அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா ஒரு ட்விட்டர்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு போஸ்ட்டுமே வந்து போட்டிருக்காங்க. அதனால வந்து அவங்க ஃபேன்ஸ் எல்லாம் ரொம்பவே மகிழ்ச்சியா இருப்பாங்க. ஏன்னா அவங்க பேன் ஆக போறாங்க, சின்னசாமி ஸ்டேடியம் கிடையாது, வேற ஒரு இதுல இது பண்ண நிறைய ரூமர்ஸ் நிறைய விஷயங்கள் போயிட்டு இருக்கு. எது உண்மை எது பொய் அப்படின்னு நம்மளாலே கண்டுபிடிக்க முடியல, அந்த மாதிரி போயிட்டு இருந்துச்சு. அதனால வந்து இப்போ அவங்க பாத்தீங்கன்னா ரொம்ப நாளைக்கு அப்புறமேட்டு 3 மாசத்துக்கு அப்புறமேட்டு ஒரு ட்வீட் பண்ணியிருக்காங்க. ஆர்சிபி ஃபேன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பாவே மகிழ்ச்சி அடைவாங்க அப்படின்னே சொல்லலாம். ஃபைனலா நம்ம தலை விஷயத்துக்கு வருவோம். இந்த சீசன் வந்து 25 வந்து பாத்தீங்கன்னா தலை ரிட்டையர் அப்படின்ற மாதிரி தான் சொல்லிட்டு இருந்துச்சு. அதனால வந்து அவர் கேப்டனா போடுறாங்க, இதான் கடைசி மேட்ச் வந்துருங்க அப்படின்ற விஷயம்லாம் போயிட்டு இருந்துச்சு. என்னைய பொறுத்த வரைக்கும் நெக்ஸ்ட் சீசன் வந்து அவர் ஒருவேளை கப்பு அடிச்சிட்டாரு அப்படின்னா கண்டிப்பா வந்து வாய்ப்புகள் இருக்கு. இல்ல கப்பு அடிக்காட்டியுமே வந்து தலை வந்து ஃபைனல் சீசன் அதுதான் இருக்கும். ஏன்னா வந்து அஸ்வின் அவர்கள்லாம் நம்ம எதிர்பார்க்கவே இல்லை, டப்புன்னு ரிட்டையர்மெண்ட் அறிவிச்சிட்டாங்க. ரோஹித் சர்மாலாம் நம்ம எதிர்பார்த்தோமா, ஒன் டேல இருந்து பாத்தீங்கன்னா டக்குன்னு ரிட்டையர்மெண்ட் வந்து அறிவிச்சிட்டு போயிருவாங்க. அதே மாதிரி T20ல அறிவிச்சாங்க, அதான் சொல்ல வரேன். டெஸ்ட்லயும் பாத்தீங்கன்னா விராட் கோலி அவர் வந்து என்னடா போஸ்ட்டை போட்டு போயிட்டீங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அதனால தலை அவர்களும் வந்து எனக்கு செலிப்ரேட் பண்ணி தான் அனுப்பணும் அப்படின்ற விஷயத்தெல்லாம் அவர் யோசிக்கவே மாட்டாரு. என்னை பொறுத்த வரைக்கும் அவர் ஹெல்த்து இப்ப கண்ணு கரெக்டா இருக்கு, இன்னும் நல்லா நிறைய வருஷம் ஆடுவேன் அப்படின்ற மாதிரி சொன்னாரு. ஹெல்த்தையும் பார்க்கணும் அப்படின்றனால என்னை பொறுத்த வரைக்கும் இந்த சீசன் ஓகே, நெக்ஸ்ட் சீசன் வந்து 26 வந்து கடைசியா இருக்குமோ அப்படின்ற மாதிரி தான் நிறைய பேஜ்ல நிறைய விஷயங்களும் போயிட்டு இருக்கு. என்னோட கணிப்பும் அதான் இருக்கு. உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.